السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய நேசர்களே, அல்லாஹுவினுடைய அன்பையும் அருளையும் நிறைவாக பெற்றிருக்கக்கூடிய சாலிஹீன்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. நம் அனைவருடைய குடும்பத்தினரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹுவிற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் மனமு வந்து ஏற்றுக்கொள்வானாக. அதனுடைய நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாக நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியம் நிறைந்த சாலிஹீன்களே, பொதுவா தீன் அப்படிங்கிறது அஞ்சு நேரம் தொழுகணும், ஹஜ்ஜு செய்யணும், நோன்பு வைக்கணும், உம்ராவுக்கு போகணும், குர்ஆன் ஓதணும், இதெல்லாம் நன்மையான விஷயங்கள். இதை விட்டுட்டா பாவம் அப்படி என்ற விஷயம் நாம் எல்லோருமே நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படுவதற்கும் இந்த அமல்களில் நம்முடைய இறை நம்பிக்கை ஈமானில் முழுமைத்துவம் பெறுவதற்கும் தேவையான சில விஷயங்கள், சில குணங்கள் இருக்கு. வெறும் அமலை கொண்டு மட்டும், தொழுகையை கொண்டு மட்டும் அல்லாஹுவினுடைய பொருத்தத்தை, அல்லாஹுவினுடைய நேசத்தை நாம் பெற முடியாது.
நம்முடைய மனநிலை, பொதுவாக மனிதர்களுடைய மனநிலை என்பது, மனிதர்களுடைய குணங்கள் என்பது வித்தியாசமானது. நாம் எங்கே நாம் உயர்வு பெறுவோம் என்றால், நம்முடைய உள்ளத்தில் மற்றவர்களை பற்றிய உயர்ந்த மதிப்பீடுகள் அதிகமாக ஆகும்போது அல்லாஹ்விடத்திலே நாம் நெருக்கம் பெறுகிறோம். சக மனிதர்களுடைய மதிப்பீடு நம்முடைய உள்ளத்துல அதிகமாக இருக்கணும். சக மனிதர்களுடைய மதிப்பீடு அவங்களுடைய விஷயத்துல இவர் தானே, இவன் தானே, அவனை பத்தி தெரியாதா, இது போன்ற சில சொற்றொடர்கள், சில மனநிலைகள் இருக்கின்றதல்லவா, அதை நாம் குறைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். யாரையும் குறைவாக எண்ணுவதற்கு, குறைவாக நினைப்பதற்கு குர்ஆனும் ஹதீஸும் இடம் தரவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஜ்லிஸுக்கு ஹஜ்ரத் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கவலை தோய்ந்த முகத்தோடு வருகின்றார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அபூ ஜஹலுடைய மகன். அபூ ஜஹல் யாரு? இந்த உம்மத்தினுடைய நவீன ஃபிரௌன் என்று பெயர் பெற்றவன். அந்த அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமாவுக்கு ரலியல்லாஹு அன்ஹு என்ற உயர் அந்தஸ்தை அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா கொடுத்தான். சஹாபியாக அல்லாஹ் மாத்தினான். அவர் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாடியும் சிலர் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா, இவர் வந்து நவீன அபூஜஹல் ஃபிரௌனுடைய மகன் அப்படின்னு சொல்லி அவரை சீண்டி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காதுக்கு வந்த போது கண்டித்தார்கள். அப்போ இது வந்து இயல்பா இருக்கு. ஒருத்தர் வந்து படிப்படியா முன்னேறி ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வந்திருப்பார். ஆனா நம்முடைய உள்ள அதை ஏத்துக்காது. அவரை பற்றி பேசி வரும்போது அவன் தெரியாதாக ஒரு காலத்துல பிளாட்பாரத்துல கடை போட்டிருந்தான். ஏன்னு சொன்னா நம்முடைய சக மனிதனுடைய உயர்வை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் குறைவு. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது அதிகமாக வேண்டும் என்று விரும்பினார்கள். அது அதிகமாக வேண்டும் என்று விரும்பினார்கள். அதே போல சக மனிதர்களோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அது நம்முடைய வீட்டிலேயா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், நம்முடைய நண்பர்களாக இருக்கலாம், ஏன் அறிமுகமே இல்லாதவர்களாக இருக்கலாம். எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
நான் தொழுவுறேன், நான் அஞ்சு நேரம் தொழுவுறேன், நான் அதை செய்யறேன் இது செய்யறேன் என்பதெல்லாம் அமல்கள் என்பது தனி. நற்குணங்களை கொண்டுதான் ஒரு மனிதனுடைய ஈமான் முழுமை பெறுகின்றது. நற்குணங்களை கொண்டுதான் ஒரு மனிதனுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்திலே உயர்வு பெறுகின்றது. நற்குணங்களை கொண்டுதான் அல்லாஹுவினுடைய அன்பையும் பாசத்தையும் நாம் நிறைவாக பெற ஆரம்பிக்கின்றோம். அடுத்தவர்களுடைய விஷயத்தில், சக மனிதர்களுடைய விஷயத்தில் தேவை. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நிதானம் ஏன் தேவை அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நிதானம் இல்லாத தன்மையால் நிறைய வார்த்தை பிரயோகங்கள் நம்முடைய நாவிலிருந்து குற்றால அருவியிலிருந்து வரக்கூடிய நீரை போல அப்படியே வந்துருது. அடுத்தவங்களை பத்தி பேசும்போது மடை திறந்த வெள்ளம் போல வந்துருது. அல்லாஹ் தஆலா நிதானத்தை எதுல எல்லா விஷயத்திலையும் கொடுத்திருக்கு. தொழுகையில் நிதானம் தேவை, குர்ஆனை ஓதுவதில் நிதானம் தேவை, எல்லா விஷயங்களிலேயும் நிதானம் தேவை. நிதானத்தை தவறும் போது நாம் என்ன செய்யறோம்? நிறைய பிரச்சனைகளுக்கும் நிறைய கவலைகளுக்கும் நாம் என்ன செய்யறோம்? உள்ளாகிறோம். அடுத்தவர்களை பற்றிய சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்துல எந்த அளவு இருக்கணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து அவர்களும் சஹாபாக்களும் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பத்ரு, உஹது, ஹந்தக்கு இப்படியாக போர்கள், நிறைய சஹாபாக்கள், நிறைய இழப்புகள். ஹிஜ்ரி எட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவிற்கு செல்வதற்கு, அதாவது சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு மதீனாவை வெற்றி கொள்வதற்காக வேண்டி போகணுங்கிற அந்த பேச்சு முடிவாயிடுச்சு. அது எல்லா சஹாபாக்களுக்கும் அல்ல, மேல்மட்டத்தில இருந்த எல்லா சஹாபாக்களுக்கும் தெரியும். இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு செல்ல இருக்கின்றோம், நாம் எல்லாம் செல்ல இருக்கின்றோம், மக்கா வெற்றி, மக்காவினுடைய வெற்றியை அல்லாஹ் உறுதி செய்திருக்கின்றான் என்ற எல்லா விஷயங்களும் சஹாபாக்களுக்கு மத்தியில பேசப்பட்டிருக்கு. இந்த செய்தி பாதுகாப்பாக வைக்கணும், இது வந்து ரகசியம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில ஹதரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க.
குர்ஆனினுடைய ஆயத்துகள் இறங்குது. ரசூலுல்லாஹ் மதீனாவிலிருந்து ஒரு கடிதத்தை இந்த இடத்தில் இந்த பெண்மணி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றாள். அந்த பெண்மணி வைத்திருக்கின்ற அந்த கடிதத்தை நீங்கள் வாங்கி வருவதற்கு உங்களுடைய தோழர்களை சஹாபாக்களை அனுப்பி வையுங்கள். ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொரு மூணு சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பிச்சு வச்சாங்க. இறை செய்தி எல்லாம் பொய்யாகாது. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன மாதிரி அந்த இடத்துல அந்த பெண்மணி ஒரு கடிதத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அதை வாங்கிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. அது யாரு எழுதுனது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஹாத்தம் இப்னு அபி பல்தா, பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொண்ட சஹாபி. எது ரகசியமாக வைக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்களோ, எது ரகசியமாக பேசப்பட்டுச்சோ அந்த ரகசிய செய்தியை மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்களுக்கு இவர்கள் ஒரு கடிதமாக எழுதுறாங்க. இந்த மாதிரி நபி அவர்கள் சஹாபாக்களோட இந்த மாதிரி படையெடுத்து வருவதற்கு, வெற்றி கொள்வதற்கு வர இருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய அந்த கடிதம் போய் சேர்ந்தால் ஒரு ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதங்கள், உயிர் பலிகள், இப்படி நிறைய நம்ம யோசிச்சுக்கிட்டே போனோம். ஒரு இராணுவ ரகசியத்தை ஒரு சஹாபி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஹாத்தம் இப்னு அபி பல்தா. சஹாபாக்கள்லாம் உச்ச கோபத்துல இருக்காங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எல்லாம் கையில வாளை வச்சுக்கிட்டு, யா ரசூலல்லாஹ் ஊன்னு சொல்லுங்க, இவ்வளவு நாள் நம்ம பட்ட சிரமங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிருக்காருன்னா இவர் தேவையா? வாளை உருவிக்கிட்டு நிக்கிறாங்க. எல்லா சஹாபாக்களுடைய முகங்களிலேயும் கோபத்தினுடைய பிரதிபலிப்பு மிகைத்து நிற்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த பண்பை பாருங்கள். நம்மளா இருந்தா ஒரே வார்த்தையில முடிச்சிருவோம், உனக்கு என்னடா இருக்கு போடா, இதுக்கு மேல அவங்ககிட்ட கேள்வி கேட்கணுமா? வந்தது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், லெட்டர் கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி அறிவிக்க சொன்னது அல்லாஹ். கொண்டுட்டு வந்த லெட்டர்ல யார் எழுதுனாங்க, ஃப்ரம் டு எல்லாம் இருக்கு, இதுக்கு மேல தேவையா போ அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், போட்டுருவோம். அதுக்கு மேல விசாரணையே கிடையாது.
நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனிதர்களுடைய உள்ளங்களை நாம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், மனிதர்களிடத்திலே தவறுகள் நடக்கும் போது அந்த தவறுகளை அதற்கான காரணத்தை அவர்கள் சொல்வதற்கான வாய்ப்புகளை, ஒரு சந்தர்ப்பத்தை இன்னைக்கு யாருமே கொடுக்கறது இல்லை, யாருமே கொடுக்கறது இல்லை. பையன் மார்க் கம்மியா வந்தா உடனே திட்டு, அடி, எதுக்கு கம்மியாச்சு, ஏன் கம்மியாச்சு? கடைசியில பார்த்தா அவன் சொல்லுவான், எனக்கு டீச்சர் சொல்லி கொடுத்தது புரியல, அல்லது நீங்க வீட்டுல சண்டை போட்டீங்க அதனால எனக்கு பாடம் ஏறல, அல்லது நம்ம லீவ்ல அந்த டைம்ல வெளியில போயிட்டோம், நான் அந்த சப்ஜெக்டை கவனிக்கல. கேட்டா வரும். மனைவி சில நேரத்துல உம்முன்னு இருப்பாங்க, என்ன உம்முன்னு இருக்க, உடனே போனை போட்டு உங்க பொண்ணு பாருங்க இப்படி இருக்கு அப்படி இருக்கு. அல்லது கணவன் ஒரு வார்த்தை கோபமா பேசிட்டேன்னு சொன்னா என்ன ஒரு பேச உடனே ரெண்டாக்கிறது. அதற்கான காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, இங்கே இங்க வாங்க, நீங்க அப்படி செய்யற ஆள் கிடையாது. இதுதான் ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமின் மீது வைக்கக்கூடிய நல்ல எண்ணம். நீங்க அப்படி செய்யற ஆள் கிடையாது, ஏன் நீங்க செஞ்சீங்க? சஹாபாக்கள் எல்லாம், அதாவது உலகத்துல அப்பீலே கிடையாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு விசாரிக்கு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஈமான்ல எந்த விதமான குறையும் இல்லை யா ரசூலல்லாஹ். இங்க உள்ள எல்லாத்துக்கும் சொந்தம் அது இதுன்னு சொல்லி நிறைய இருக்கு, ஆனா எனக்கு அங்க சொந்தங்கள் யாருமே கிடையாது. இங்க இருந்து நம்ம போகக்கூடிய நேரத்துல அசம்பாவிதங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, ஏன்னா இவங்களுடைய குடும்பம் அங்க இருக்கு, குடும்பம் அங்க இருக்கு, இவங்க மட்டும் ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்காங்க. என்னுடைய குடும்பத்தினோட ஃபுல்லா அங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்துகள் ஏற்பட்டா எனக்கு உதவி தேவையில்லை. அதனை அத அந்த விஷயத்தை சிந்தனை வச்சுதான் இந்த மாதிரி யார சொல்லலாம் நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளா இருந்தா ஏ ஓப்பா அவ்வளவுதான் விட்டுருவோம். நம்மளா இருந்தா அதை காது முதல்ல காது கொடுத்து கேட்க மாட்டோம். கேட்டதுக்கு அப்புறம் அதெல்லாம் செல்ல அது போயிட்டு வாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க உருவிய வாளோடு நிற்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பத்ருடைய போர்க்களத்துல கலந்து கொண்ட சஹாபி வாளை முதல்ல கீழே போடும், இவருடைய விஷயத்துல அல்லாஹ் தீர்ப்பு செய்யட்டும்னு சொல்லி சூரத்துல் மும்தஹினா அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அத்தியாயமே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இறக்கி. அப்போ எவ்வளோ ஒரு பாரதூரமான ஒரு விஷயத்தில் இஸ்லாமும் குர்ஆனும் ஹதீஸும் நபி அவர்களுடைய அழகான வழிகாட்டலும் எப்படி நாம என்ன செய்யறோம்? ரொம்ப சிம்பிளா ஒருத்தருடைய மதிப்பீடை நம்ம என்ன செய்யறோம் செஞ்சுட்டு போயிருக்கோம். சிம்பிளா ஒருத்தருடைய மதிப்பீடை செஞ்சுட்டு போயிருக்கோம். அவங்க இப்படி இவங்க இப்படி.
எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஒருத்தர் வரார், ஒரு கண்ணு அப்படியே தொங்குது, ரத்தமா வழியுது. அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு ஆள் என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாமளா இருந்தா அட பால் உன்னையாடா அப்படி செஞ்சான், அவர் வந்து நமக்கு எதிரியோ, உடனடியா நம்முடைய கோபமும் நம்முடைய தீர்ப்பும் எங்க எங்க போகும், யார் அடிச்சானா அவன் பக்கம் போகும். இஸ்லாம் இந்த இடத்துல நிதானத்தை கடைபிடிக்க சொல்லுது. உலகத்துல நிதானம் எங்கு எங்கெல்லாம் தவறுமோ, மனிதர்களுடைய உள்ளங்கள் எங்கெல்லாம் தடுமாறுமோ, இஸ்லாம் இங்கே நிதானத்தை கடைபிடிக்க சொல்லுது. இவன் ஒத்த கண்ணை வெளியில வச்சுட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வரான்னு சொல்லி நீ பார்த்து அடிச்சவனுக்கு எதிராக தீர்ப்பை கொடுத்துறாத. ஒரு வேளை நீ யாருக்கு நீ தீர்ப்பு எழுதினாயோ அவனுடைய இரண்டு கண்களும் அங்கே போக்கப்பட்டிருக்கலாம். அவனுடைய இரண்டு கண்களும் போக்கப்பட்டிருக்கலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட ஒரு வழக்கு ஒண்ணு வந்துச்சு. குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா பதிவு செய்யணும். என்ன என்ன வழக்குன்னா, சிம்பிளா சொன்னா, ஒருத்தன் வந்து என்கிட்ட ஒரு ஆடு தான் இருக்கு, அவன்கிட்ட தொண்ணூத்தி ஒன்பது ஆடு இருக்கு, ஏன் ஆடையும் சேர்த்து கேட்கிறான்னு ஒருத்தன். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்துட்டு டக்குன்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், அவன்கிட்ட தொண்ணூத்தி ஒன்பது, அவன் வந்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வச்சிருக்கான், என்கிட்ட உள்ள ஒரு ரூபாயும் ஆட்டையை போட பாக்குறான்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம், கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காடா உனக்கு, கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா, தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வச்சிருக்கியே பத்தலையா உனக்கு, இவன்கிட்ட உள்ள ஒரு ரூபாயும் வேணுமா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கு, யா தாவூது இன்னா ஜஅல்நாக கலீஃபத்தன் ஃபில் அர்த் ஃபஹ்கும் பைனன் நாஸ். மக்களுக்கு மத்தியில நீதத்தை கேட்டுட்டு தீர்ப்பு செய்யுங்க, நீதத்தை கேட்டுட்டு தீர்ப்பு செய்யுங்க. இவனுக்கு ஒண்ணுமே இல்லை, அந்த ஒரு ஆணும் அவனுக்கு உள்ளது, அந்த ஒரு ஆணும் அவனுக்கு சொந்தமானது, இவன் தவறாக வந்து நிற்கிறான். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், சிலருடைய செய்திகளை காதுல கேட்கிறோம். உடனடியாக நம்முடைய மனசுல உள்ளத்துல அவரை பற்றிய தவறான ஒரு எண்ணத்தை உள்ளத்துல போட்டு லாக் பண்ணி லாக்கர்ல வச்சிருக்கோம். அதற்கு பிறகு அவரை எப்ப பார்த்தாலும் அந்த சிந்தனை மாறுறதில்லை. பிள்ளைகளை பத்தி, மனைவியை பத்தி, மனைவி கணவனை பத்தி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், உள்ளத்துல வச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக சொல்வேன், நம்ம யாருமே நிம்மதியா கிடையாது. நம்ம யாருமே நிம்மதியா கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் நம்ம உள்ளத்துல வச்சிருக்கோம். எதெல்லாம் குப்பையோ, எதெல்லாம் அஞ்சு பைசாவுக்கு புரோஜனம் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாத்தையும் நம்ம உள்ளத்தில் சுமந்து கொண்டு இருக்கிறோம். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் என்னை திட்டினார், இன்னும் என்னுடைய உள்ளத்துல இருக்கு. என்னுடைய மாமனார் வீட்டுக்கு போகும்போது நீ சரியா கவனிக்கல, இன்னும் உள்ளத்துல இருக்கு. என்னுடைய பிள்ளைய நான் கூப்பிட்டேன், அவ என்னன்னு கூட கேட்காம போயிட்டான், இன்னும் உள்ளத்துல இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு என்ன ருசியான சாப்பாடை சாப்பிட்டாலும் வாழ்க்கை சிறக்காது. இன்னைக்கு எல்லாமே, இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல், மெடிக்கல் ரெண்டும் தான் ஜாலியா திறக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டே மூடுறாங்க. ஏன்னு சொன்னா, எப்பொழுதெல்லாம் நம்முடைய உள்ளத்துல தேவையில்லாத கவலைகளை சுமப்போமோ முழு உடம்பும் பாதிக்கப்படும், முழு உடலும் பாதிக்கப்படும். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்படாத கஷ்டமா? ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உஹதுடைய போர்க்களத்துல முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்திற்கு வெற்றி கிடைத்ததற்கு பின்னால் பின்வழியாக வந்து, அந்த நேரத்துல காபிர்களுடைய படையில இருந்தாங்க, பின்வழியாக வந்து அவர்களுடைய அந்த திட்டத்தின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல் ஷஹீதாக ஆக்கப்பட்டுச்சு. அவங்களுடைய முகத்தில் உடலில் காயம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு எழுபதற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் வெற்றி கிடைத்தது என்ற அறிவிப்பு வந்ததற்கு பிறகு ஏற்பட்ட அந்த இக்கட்டான சூழலில் ஷஹீதாக ஆக்கப்பட்டார்கள். இவ்வளோ தூரம் நடந்திருக்கு. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு வார்த்தை, அட பாவி, உன்னால வந்து எழுபது சஹாபாக்கள் என்னுடைய தோழர்களை நான் இழந்துட்டேனே அப்படிங்கிற அந்த ஒரு பார்வை. ஆனா இன்னைக்கு நம்ம யாரை பார்த்தாலும் நம்ம என்ன செய்யறோம்? அவர் அப்படி, இவர் இப்படி, அவர் எனக்கு இதை செஞ்சாரு, இதை செஞ்சாரு, இதை செஞ்சாரு, அது இது என்னுடைய சொந்தத்துல அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு வச்சிருக்கோம். அதனால நம்முடைய உள்ளத்துல நிம்மதியே கிடையாது. எல்லாத்தையும் தூக்கி போட்டேன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல நிம்மதியாக வாழலாம். உஹதுடைய போர்க்களத்துல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வெட்டி கொலை செய்த ரொம்ப கொடூரமான மரணம் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மௌத் வரை அவர்களுடைய மரணத்தையும் அந்த அந்த காட்சியையும் மறக்கவே இல்லை. ஆனால் அந்த மரணத்திற்கு காரணமான ஹிந்தாவை ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சாங்க. இன்னைக்கு நம்முடைய உள்ளத்துல யாருக்குமே மன்னிப்பே கிடையாது.
யாரு நம்ம யாரையுமே இது வரைக்கும் மன்னிக்கவே இல்லை. அதனால உள்ள அப்படியே கலந்துக்கிட்டே போகுது. உள்ளத்துல நம்ம தூங்கிட்டு இருக்கோம். ஆனா யார் யார் என்னென்ன பேசினா என்னைய பத்தி, யார் யார் என்னென்ன பேசுவா, யார் என்னைய பத்தி எப்படி நினைக்கிறா, இது ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால நிம்மதி இல்லை. கண்ணியத்தை அல்லாஹ் கிட்ட எதிர்பார்க்கணும். மனிதர்கள் கிட்ட எதிர்பார்க்கும் போது அதுல சில நேரங்களில் கிடைக்கலாம், சில நேரங்களில் அது இல்லாமல் போகலாம். நம்முடைய மகிழ்ச்சியின்மைக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய மகிழ்ச்சியின்மைக்கு காரணம் நாம் அதை அடுத்தவங்க கிடையாது. யார் என்ன எனக்கு செய்தாலும், யார் என்னை திட்டினாலும், என்னை அடித்தாலும், என்னை பத்தி தப்பா பேசினாலும் அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்ற அந்த எண்ணம் நமக்கு மிகைக்காத வரை நம்முடைய கல்புல, நம்முடைய வாழ்க்கையில நிம்மதியை பார்க்கணும். என்னை பத்தி தப்பா பேசுறாங்க, எனக்கு தெரியுது, கவலைப்பட்டு கவலைப்பட்டு ஆனா நம்ம வந்து யாருக்காக வேண்டி வாழ்றோம்? கபர்ல யார் வந்து கேள்வி கேட்க போறா? சொர்க்கத்துல நான் சொர்க்கம் நரகம் யார் வந்து முடிவு செய்ய போறா? நான் செய்யாத ஒரு செயலை செய்ததாக மற்றவர்கள் பேசுகின்றார்கள், என்னை பற்றிய தவறான மதிப்பீடை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இதுல அதிகம் பாதிக்கப்படுறது பெண்கள், அதிகம் பாதிக்கப்படுறது பெண்கள். அந்த பெண்களுக்கு இயல்பாகவே அந்த ஃபேமிலிக்குள்ள இஷ்யூஸ் இருக்கு. இவங்க இவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க, சொன்னாங்கன்னு செய்தி வரும். இவங்க பேசியிருக்க மாட்டாங்க, பேசினாங்கன்னு செய்தி வரும். இவங்க சும்மா தான் போயிருப்பாங்க, அப்படியா இப்படியான்னு வந்துகிட்டே இருக்கும். அந்த மன உளைச்சல் அதிகமாகி அதிகமாகித்தான் இன்னைக்கு குடும்பங்கள்ல பெண்களின் மூலமாக நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகள் யாருக்கிட்ட வெடிக்கும்? பிள்ளைங்களுடைய முதுகுல வெடிக்கும், அல்லது வீட்டுக்காரரோட வெடிக்கும். எப்போதும் நான் சொல்வதுண்டு, யார் நம்மளை பத்தி என்ன பேசினாலும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிட்டு, ரப்பே என்னுடைய உள்ளத்தை நான் பரிசுத்தப்படுத்திட்டேன், இதற்கான நன்மை எனக்கு கொடுத்து, இதற்கான நன்மையை கொடுத்து. நம்ம யாரையும் சாதாரணமாக நினைக்க கூடாது, நம்ம யாரையும் சாதாரணமாக நினைக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபிய குறிப்பிட்டு சொன்னாங்க, ரொம்ப ஏழ்மையான சஹாபி. அவரை போல ஆகணும்னு சொல்லி யாராச்சும் விரும்புறீங்களா? யாரும் சொல்ல அவரை போல ஆகணும்னு சொன்னா அப்படி என்ன? அவர் ஒவ்வொரு நாளும் தொழுது முடித்து விட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்வாராம். அவரை பத்தி எல்லாம் தப்பா பேசுவாங்க, அவரை பற்றி இக இகழ்ச்சியாக பேசுவார்கள். ஏன்னு சொன்னா அவர்கிட்ட காசு கிடையாது, அழகான தோற்றம் இல்லை, சமூகத்துல சரியான அந்தஸ்து இல்லை. சொல்லுவாங்கல்ல, பணம் இருந்தா ஹவ்வாரியோ, பணம் இல்லைன்னா ஹவ்வாரியோ.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த சஹாபி தொழுது முடிச்சிட்டு அல்லாஹ் கிட்ட துவா செய்வாராம், யா அல்லாஹ், நீ இல்லை, என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட பணம் இல்லை, உன்னுடைய பாதையில செலவு பண்றதுக்கு என்னால அதிகமாக அமல் செய்ய முடியல, மற்ற சஹாபாக்கள் எல்லாம் எல்லா விஷயத்தையும் செய்யறாங்க, யா ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ், எனக்கு நிறைய உன்னுடைய பாதையில செலவு பண்ணணும்னு ஆசை, ஆனா என்கிட்ட கிடையாது, அதனால நான் உன்கிட்ட கேட்கிறேன், யாரெல்லாம் என்னை பத்தி தப்பா பேசுறாங்களோ, யாரெல்லாம் என்னை அவமானப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் என்னை வந்து இழிவாக பாக்குறாங்களோ, அதை எல்லாத்தையும் நான் பொருந்திக்கிற ரப்பே, அதை முன் வச்சு என்னுடைய என்னை நீ பொருந்திக்கோ அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி துவா செய்தார். நன்றாக நாம் உள்ளத்திலே வைப்போம். அல்லாஹுடைய அடியார்களில் யாருடைய அந்தஸ்து உயர்ந்தது தாழ்ந்தது என்பதை ஆடைகளை வைத்தோ அல்லது தோற்றங்களை வைத்தோ முடிவு செய்ய நாம் தகுதியானவர்கள் அல்ல. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் மட்டுமல்ல, நம்முடைய கல்வியில் நாம் வைத்திருக்கக்கூடிய எண்ணங்களுக்கும் அல்லாஹ்விடத்துல கேள்வி இருக்கு. அடுத்தவர்களை உயர்வாக நினைக்கணும், அடுத்தவங்களை கண்ணியமாக பார்க்கணும், அடுத்தவர்களுடைய குறைகளை மறைக்கணும், மன்னிக்கணும், சகோதரத்துவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். சகோதரத்துவத்தை சிலர் வெட்டினாலும் அவர்களோடு ஒட்ட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி தருகின்றது. சிலர் நமக்கு உதவியே செய்யவில்லை, நம்முடைய வாழ்க்கையை அதனால ஒரு பெரிய ஒரு நம்முடைய வாழ்க்கையே ரொம்ப கீழே போயிடுச்சு, அதனால இப்ப நம்ம கிட்ட பணம் இருக்குது, அவங்க கஷ்டப்படுறாங்க, மாட்டினடா அன்னைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணல, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் படு. இல்ல, இஸ்லாம் சொல்லுது முதல் ஆளாக போய் அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. காரணம், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளும் உங்களுடைய செல்வாக்கும் சிரமத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்தது. அவங்க செஞ்ச அதே தப்ப நீங்க செய்யாது. என்னை அன்னைக்கு என்னென்ன பேசுன, இன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குடா பேசுன, இது அல்ல இஸ்லாத்தினுடைய பண்பு. அன்னைக்கு நீ பேசின என்னுடைய உள்ளம் வலிச்சிச்சு, எனக்கு அந்த வலி தெரியும், அதனால இன்னைக்கு நான் உன்னைய பேச மாட்டேன், அல்லாஹ் கிட்ட உன்னைய ஒப்படைச்சிட்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி என்னுடைய கல்வை அல்லாஹுவுக்காக வேண்டி நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்முடைய குணங்களை வெளிப்படுத்தாமல் அல்லாஹுடைய பொருத்தத்தை முன்வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய தன்மைகளை முன்வைத்து நாம் வாழ ஆரம்பித்தால் நம்முடைய வாழ்க்கை செழிக்கும், சிறக்கும், மணக்கும், மகிழ்ச்சியாக மாறும். அப்படி இல்லை அவங்க இப்படி இவங்க இப்படி இவங்க திட்டினாங்க, அவன் ஏமாத்திட்டான், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவன் ஒரு ஐம்பது ரூபா கடன் தரணும், இதே நினைச்சுக்கிட்டே இருந்தேன்னு சொன்னா நம்முடைய வாழ்வில் நிம்மதியை பெறவே முடியாது. எனவே அல்லாஹுவை நேசிப்போம், அல்லாஹுடைய படைப்புகளை நேசிப்போம், படைப்புகளில் உயர்ந்த படைப்பாகிய மனிதர்களை நேசிப்போம். அவர்களின் மூலமாக வரக்கூடிய எல்லா சிரமங்களையும் கஷ்டங்களையும் நம்முடைய சுவனத்தினுடைய முதலீடாக நாம் அல்லாஹுவிடத்திலே முன்வைத்து நம்முடைய வாழ்வை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.